ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டன்.
அதே சமயத்தில் நான் யாரு? குருபத்தினி சபைக்கு தர்மம் வடசி புண்ணா.
முருகா வடிவேலனே. ஏய், நான் வந்தேன் மனம் நொந்தேன் மாமை பாலானே, வந்து மனம் நொந்தேன் முடவை பாலானே.
என் முடிஞ்சு தொலைமையில கண்டால் ஓடிய
பேராண்டியே, கனகுரவல்லிக்காக வந்தவரே. ஏ பேராண்டியே, முருகா வடிவேலனே, நான் வந்தேன் மனம் நொந்தேன் மாமை பாலானே. ஏ பேராண்டியே, பாப்பாலா,
இங்கதான்
கனகுரவல்லிக்காக வந்தவரே. ஏ பேராண்டியே, ஏ பேராண்டியே,
இங்கதான் பயப்படாத.
நான் வந்தேன் மனம் நொந்தேன் மாமை பாலானே, வந்து மனம் நொந்தேன் மாமை பாலானே. ஏ குலாண்டா, ஏ வாபாலா, ஏ ஓபாலா, ஏ ஓபாலா, ஏ ஓபாலா,
எத்தனை தடவை பிடிக்கிறது போய் சாவு போடுவான். நம்மளால கொல்லிக்கு பிடிக்க முடியாதுப்பா.
ஏ ஓபாலா, எங்கடா போனாரு? உன்னை நம்பித்தான்டா நான் வந்தேன்.
பாட்டி எப்படி என்னை கை கிளி குடிங்களா
ஓபால, ஓபால,
பாட்டி?
நீ நடுக்குதிரா நடுக்குதிரா, நீ நடுக்குதுரா.
நடுக்கூதியா? அட உனக்கு பாட்டி, நீ யாரு பாட்டி?
ஆமாண்டா. ஏ
ஏன் அவ்வளவு சோகமாக்குற?
ஏ வேறாண்டா, நான் வந்திருக்கிறேனே, நான் யாரு?
ஆ அரே
ஏய், என்ன பார்த்தா உனக்கு தெரியல?
யாரு பாட்டி நீ?
ஏய், என்ன தெரியல?
தெரியலையே பாட்டி.
நீ அது தெரியாம தான் இவ்வளவு நேரம் நின்னுட்டு இருக்கிறியா?
ஆமா பாட்டி.
டேய், எங்கடா இருக்கிற சண்டாளா? டேய், எங்கடா இருக்கிற? ஏய் ஏ வேண்டாடா, டேய் ஓப்பால, எங்கடா போன? ஏய் ஏ ஓப்பால, ஏ ஓப்பால, எங்க? ஏ ஓப்பால, ஏ
கோபால் இதெல்லாம் கோபால்
எங்கடா போன?
எங்கேயோ போயிட்டு முட்டு போச்சு.
ஏ
கூத்து வாங்கி வீணா போயிட மாட்டேங்குது.
ஏ வாப்பால,
அங்க போற
தலைமையில அடிக்கிற.
பாபடி இல்ல ஆறுங்க என்ன பாரு
ஏய், என்ன தெரியல?
தெரியலையே.
சொன்னா சொல்லாத விட்டா தெரியாதுல்ல.
தெரியும் தெரியாது.
இந்த ஊரோட பேர் என்னடா? இந்த ஊரு பேர் என்ன
கண்ணு தெரியாத புண்டைக்கு ஊரு நேரத்துக்கு
அப்படிங்கிறியா?
சொல்லு பேர் என்ன?
பேரா? என் பேர் தெரியல அப்படியா?
தெரியலையே. ஆ
வாடா சொல்றேன். அப்படியா? ஏ வாப்பால, என் பேரோ குருபத்தினி.
ஆ பாவம். உங்க அப்பனும் உங்க ஆத்தாலும் யாரு?
யார் தெரியுமா?
ஆ ஆ
எங்க அம்மா பேரோ என்ன 10 நாதம் 300 நாள் 3000 தசவனாடி அப்படி பெற்று என்னை வளர்த்தி வாலிபம் செய்தாலே எங்களுடைய அம்மா எங்கடா இருக்கிற?
ஆமா பாட்டி. ஆ ஆ நான் தான் பிடிச்சிக்குவேன். நானு எங்கேயும் போகல.
என்ன என்ன புடிச்சுக்கிட்டே நடுக்குதுரா நடுக்குதுரா.
சாவு அடிக்காதீங்க. நீங்க எதை பிடிக்கிறனாலே தடியை பிடிச்சிக்காங்க.
அதாவது என்னை பெற்றெடுத்த என்னோட அம்மாவோ அதாவது சித்திரம்மா, சித்திரம்மாள்.
ஆ ஆ ஆ அடடடட, சித்ராம்பாள்.
ஆமா.
தந்தையார்?
தந்தையாரோ சித்திர ஐயர்.
ஓ, சித்திர ஐயர்.
ஆமா.
இருவருக்கும்
இருவருக்கும் இந்த குருபத்தினி நான் பிறந்தேன்.
நீங்க?
ஆமா.
அடடட, அப்படி பிறந்து உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குதா?
எனக்கும் கல்யாணம் ஆகி போச்சுப்பா.
ஏறி வேலைக்குது பாரியா?
இல்ல, இப்பதான் ஆதார் கார்டு பதிவு பண்ணலான்னு போயிட்டு இருக்கிறேன்டா.
பாரு, அப்பயும் பாரு, குஷிவு கொண்ட கொடுத்தா அவருக்கு.
டேவோ எனக்கா?
என்ன வேலை உங்களுக்கு? ஆ ஆ ஆ.
டேய், கல்யாணம் ஆகி போச்சு. எனக்கு எங்களுக்கு என்ன வேலை?
உங்க வீட்டுக்காரரு?
நாங்களா ஐயர்வாள்.
நீங்க?
எங்க வீட்டுக்காரர் முன்னாடியே வந்திருப்பாரு.
அவங்க பேர், அவரு பேர் என்ன?
அவர் பேர் தெரியல.
ஆஹா.
அதாவது எங்க வீட்டுக்காரர் பேரு குருபத்திரன்.
ஆ. அட அனுபுத்திரன்.
அனுபுத்திரன்.
அட பையனோட பேரும்?
பையனோட பேர் தான் குருபத்திரன்.
அடடடட.
அப்படி நான் இருந்துட்டாலும் நாங்களோ ஐயர் குடும்பம்.
உங்களுக்கு கண்ணு தெரியாதா? ஆ.
எனக்கு கண்ணு தெரியாது.
பாவம் ஐயா.
எனக்கும் கண்ணு தெரியாது, எங்க வீட்டுக்காருக்கும் கண்ணு தெரியாது.
அடட ஐயா, நீ ஒன்றும் கவலைப்படாத. உங்க வீட்டுக்காரர் தான் உனக்கு ஒருத்தன் கூட்டு வர சொன்னாரு.
ஒரு கூட்டம் டேய், எங்க வீட்டுக்காரர் என்னையும் புடிச்சு விட்றா,
இங்கே நில்லு, கூட்டு. ஐயோ, நான் அதுக்குத்தானே படாத பாடுபட்டு இருக்கிறேன்.
சீக்கிரம் போடா.
எங்கேயும் போயிடாதீங்க.
இவத்தையா இருக்கிறதா?
அதான்
குருபத்தினி வந்துட்டாளா?
ஏ ஏங்க எங்கெங்க போனீங்க?
குருபத்தினி, கண்ணே குருபத்தினி,
ஏங்க ஏங்க எங்கெங்க போனீங்க?
எங்கடி இருக்கிறா? கண்ணே குருபத்தினி, அடியே உன்னை விட்டுட்டு எங்கடியே போன?
எங்கெங்க போனீங்க?
கண்ணே குருபத்தினி, கண்ணே குருபத்தினி,
உங்க வீட்டுக்காரரு எங்கெங்க போனாரு?
சாவடிக்கிறீங்க.
கண்ணே குருபத்தினி,
வாழ பூஞ்சாது.
என்னடா எங்கடா என் வீட்டுக்காரி? ஏ குருபத்தினி,
ஏங்க வீட்டுக்காரரா?
கண்ணே தேவி குருபத்தினி, கண்ணே எங்கடி போனா? எங்கடா என் பொட்டாட்டி? எங்கடா என் பொட்டாட்டி? எங்கடா? கண்ணே குருபத்தினி, கண்ணே குருபத்தினி, டேய் எங்கடா இருக்கிறா? கண்ணே குருபத்தினி, ஏ ஏடா இருக்கிறா? கண்ணே குருபத்தினி, கண்ணே எங்கடி போயிட்டா?
ஏங்க
இரு இரு, இந்த கையை குச்சி எடுத்து அண்ணாலும் புடி. அப்படின்னு இந்த போய் மாத்தி புடி.
ஏங்க
அங்க போவாத.
கண்ணே குருபத்தினி எங்கடி போயிட்டா?
டேய் ஓயா.
எங்கடா?
ஐயோ, முத முதல்ல இந்த ஊர்ல சோடி சேர்த்து
டேய் எங்கடா? எங்கடா குருபத்தினி? டேய் எங்கடா?
எங்கடா எங்க வீட்டுக்காரரு
எங்கடா இருக்கடா? டேய் எங்கடா இருக்கடா?
எங்கங்க போனாரு?
டேய்
குட்டையில இருக்கிறான்.
ஏங்க எங்கங்க போனீங்க?
டேய் கண்ணே குருபத்தினி, கண்ணே குருபத்தினி, கண்ணே தேவி, கண்ணே குருபத்தினி.
வீட்டுக்காரர
ஓ எப்பா.
தேவி டேய் எங்கடா? டேய் எங்கடா? ஏய் எங்கடா என் பொண்டாட்டி? எங்கடா? எங்கடா இருக்கிறா?
ஏ ஓபாலே, டேய்
எங்கடா இருக்கிறா?
டே ஓபாலே,
ஏய் கோபாலு எங்கடா? எங்கடா காணா?
ஆ
கண்ணே தேவி எங்கடி இருக்கிறா?
ஏங்க மாமனாரே இங்கேயே தான் இருக்கிறேன்.
எங்கடி இருக்கிறா? இங்க இருக்கிறா?
ஆ
கண்ணே தேவி
ஏங்க
அருவு கட்டவன ஏன்னா முளையா பிடிப்பாங்க. கண்ணு தெரியாதுல,
டேய் கண்ணு தெரியலடா.
கண்ணு தெரியல.
ஓபாலே, ஏன்டா இப்படி எங்களுக்கு சித்திரவாதம் பண்ற? என்ன நாங்க வயசானவங்களை ஏன்டா இப்படி எங்களுக்கு கண்ணு தெரியாதவங்களை ஏன்டா இப்படி சித்திரவாதம் பண்ற?
பாட்டி இது வீட்டுக்காரி நான் கூப்பிட்டு வந்து பாரு, விட்டுறாத.
ஆ
அப்படி எங்க பிரிஞ்சு போயிடாதீங்க.
அப்பாடா
அப்பா உங்களை சேர்த்துறதுக்குன்னு நான் பட்ட பாடு கடவுளுக்கு தான் தெரியும்.
அதே சாமி. கண்ணே குருபத்தினி
ஆமாம்
ஏங்க
ஏண்டி இந்த கோபால பையன் இருக்கிறான் பாரு, அவனுக்கு உண்மை சோறு போடக்கூடாது,
ஆ அவனுக்கு போடவே கூடாது, அவனுக்கு சோறு அதிகமாகி போச்சு.
அவனுக்கு சோறே போடக்கூடாது.
ஏயா சேர்த்தி வச்சவன் நானு காசு எங்கே கொடுக்குறீங்க? பரவாயில்லையா, அதெல்லாம் நியாயமா? ஆ விடுமா குட்டி. ஆ ஆ விடு. ஆ நான்
டேய் கண்ணை குருபத்தினி, இந்த
ஆ
ஏங்க ஆ
கோபால பையன் இருக்கிறான் பாரு, அவன் மோசம்.
அவனுக்கு நம்ம பழையபடி
ஆறு நான்
நம்மள ரெண்டு பேர்த்த புடிச்சு விட மாட்டேங்கிறான்.
புடிச்சே விட மாட்டேங்கிற, ஏன்னே தெரியல இந்த கோபால் பையன் ஏன்டா அப்படி பண்றான்னு தெரியல.
அவனை புடிச்சே விட மாட்டேங்கிறான்.
ஆ ஆ நான் பிடிச்சி விட்டது அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். நான்லாம் பிடிச்சா விட்டு நீங்கள் தான் ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கிறீங்க. ஆள் பாருங்க ஒரு அது மறுபடியும் போறல இங்கே. அப்பா சீக்கிரம் கொடுத்து இங்கே இல்லை.
ஏய் கோபாலு, எங்களுக்கு தான் கண்ணு தெரியலடா. அவனுக்கு நம்ம பழையபடி நாய்க்கு போடுற சோறு போட்டாதான் சரியா இருக்கும்.
இவன் எவ்வளவு பெரிய வேஷம் போற புண்டையா இருந்துச்சுன்னா, ஏன் இவன் சீலை கட்டினா மண்ணாகி போயிருன்னு என் சீலை எடுத்து கட்டிட்ட பாத்தியா?
ஏய் கோபாலு, நான் வயசான, எனக்கு கண்ணு தெரியாதுல்றா.
இல்லைன்னா கூட தான் நல்லா சீலை கட்டுவோம் பாவம்.
கண்ணே தேவி, குருபத்தினி, நம்ம பையனும் நம்ம மக இருக்கிறாள, நம்ம மகா, மருமகள்.
ஏங்க? மருமக.
மருமகன்னு சொல்லக்கூடாது. நம்ம மக.
மக. மகன் நம்மளுக்கு.
இன்னும் நம்மள வர சொன்னாங்களாம்.
வர சொன்னா அப்படியா?
ஆமா, ரெண்டு பேர்த்தையும் பார்க்கலாம். எனக்கு உடம்பெல்லாம் அசூசனியா இருக்குது. மருமகளை போய் தண்ணி காய வச்சு ஊத்த சொல்லணும். அப்பதான் எனக்கு தடிக்கும்.
ஆமா, ஆமா. அதனால போய் பார்க்கலாங்கிறீங்களா?
ஆமா தேவி.
வா போலாம்.
தண்ணி காய வச்சு ஊத்துனா தான்
நம்ம மருமக.
எங்க போவீங்க? நாத்தான கூட்டி போய் இளவு எடுக்கணும், வா.
டேய் கோபாலு.
ஏய், எங்கடா போன?
டேய் கோபாலு, எங்கடா எங்க பையன் மருமகன்?